பூக்குழியில் தவறி விழுந்த பெண் பக்தையால் திருவாடானை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வடக்கு தெருவில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் பூக்குழி உற்சவ விழாவில் பூக்குழியில் தவறி விழுந்த பெண்ணால் பக்தர்கள் மத்தியில் சில நிமிடங்கள் பதற்றத்தை ஏற்படுத்தியது. எனினும் உரிய நேரத்தில் செயல்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. ஆலயத்தின் பூக்குழி உற்சவ விழா கடந்த செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கி தினசரி சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் கோலாகலமாக நடைபெற்று வந்தது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பூக்குழி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பூக்குழியில் இறங்குவதற்காக நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கடுமையான விரதமிருந்தனர். அவர்கள் பால்குடம் எடுத்தும் வேல் காவடி, கருப்பர் காவடி எடுத்தும் நான்கு ரத வீதிகளில் ஊர்வலமாக வந்தனர். பக்தர்கள் மீதும் அவர்கள் எடுத்து வந்த காவடிகள் மீதும் பொதுமக்கள் வழிநெடுகிலும் மஞ்சள் தண்ணீர் ஊற்றி அம்மனை வழிபட்டனர். ஊர்வலம் கோயிலை அடைந்ததைத் தொடர்ந்து பக்தர்கள் தங்கள் நேர்த்திக் கடனைச் செலுத்த அனல் கக்கிக் கொண்டிருந்த பூக்குழியில் இறங்கத் தொடங்கினர். அப்போது பெண் பக்தர் ஒருவர் பூக்குழியில் இறங்குவதற்கு சற்று அச்சத்துடன் தயங்கியிருக்கிறார். அவர் அருகில் இருந்த இருவர் கைத்தாங்களாகப் பிடித்து பூக்குழியில் இறங்க முற்பட்ட போது எதிர்பாராத விதமாக நிலை தடுமாறி நெருப்புக் குழியில் கீழே விழும் அபாயம் ஏற்பட்டது. பலர்களும் நொடிப்பொழுதில் விரைந்து செயல்பட்டனர். உடனடியாக அந்த பெண்ணை பத்திரமாக தூக்கி தீக்காயங்கள் ஏதுமின்றி பேராபத்தில் இருந்து காப்பாற்றினர். அந்த பெண் பக்தர் நிலை தடுமாறி விழுந்தபோது பூக்குழியின் விளிம்பில் தடுமாறினாரே தவிர அதிர்ஷ்டவசமாக தீக்குள் முழுமையாக விழவில்லை. உடனடி மீட்புப் பணியால் அவருக்கு எந்த பெரிய காயமும் ஏற்படவில்லை. இந்தச் சம்பவம் அங்கிருந்த மக்களை கலக்கமடையச் செய்தாலும் கோவிலில் இருந்த தன்னார்வலர்களின் துரித செயல்பாடு பலரின் பாராட்டுகளைப் பெற்றது. விழா எந்தவொரு அசம்பாவிதமுமின்றி தொடர்ந்து நடைபெற்றது. இந்தச் சம்பவத்தால் ஆலய வளாகத்தில் சில நிமிடங்கள் பரபரப்பு நிலவினாலும் பெண் பக்தர் பத்திரமாக மீட்கப்பட்டதால் அனைவரும் நிம்மதியடைந்தனர். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்றுச் சென்றனர். இந்தச் சம்பவத்தை நேரில் கண்ட பக்தர்கள் இது அம்மனின் அருளால்தான் அந்த பெண் காப்பாற்றப்பட்டார் என்று மெய்சிலிர்த்து பேசுகின்றனர்.